இன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு நடைப்பயணம், ஊரை சுற்றி பார்த்து வர்றதுக்காக ஒரு சின்ன நடைப்பயணம். இதில் எங்கள் கூட
நாங்கள் ஊரை சுற்றி பார்க்க போகிறோம்.
அப்படியே சும்மா நடந்துட்டு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வர போகிறோம்.
நான் ஓடுறேன்.
வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
நான் செய்யிட்டேன் போகிறேன்.
வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
காலையிலேயே இப்படி ஒரு நடைப்பயணம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுவும் குழந்தைகளோட இப்படி ஒரு நடைப்பயணம் அப்படிங்கும்போது இன்னும் மனம் விசாலமாகவும் உடலுக்கு ஒரு ஆரோக்கியமானதாகவும் மாறுறதுக்கான ஒரு சாத்தியம் வாய்ப்பு இருக்குது. அப்போது இது கிராமம் அப்படிங்கிறதுனால இங்கே பலவிதமான மரங்களை பற்றி, செடி கொடிகளை பற்றி, பூச்சினங்களை பற்றி, கால்நடைகளை பற்றி இப்படி எல்லாத்த பற்றின ஒரு புரிதலோடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிராமத்தோட சூழல் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போது காலையில் இப்படி ஒரு மகிழ்ச்சியாக கால் நல்லா இளைப்பாற இப்படி ஒரு நடைப்பயணம் போயிட்டு வந்தோம்னாக்க அது ஒரு சிறப்பானதாக இருக்கும்.
பாப்பா சின்ன.
அது வந்து பாம்பு பொத்துன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அது பாம்பு பொத்து இல்லை, அது வந்து கரையானோட பொத்து. அதில் வந்து கரையான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை கொண்டாந்து வச்சு நல்லா பெருசாக கட்டும். அதுக்குள்ளே வந்து அது வாழ்ந்துக்கும். வெளில வந்து நல்லா சூடாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கும். அப்படியே வெளில வந்து ரொம்ப ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா உள்ளே வந்து நல்லா கத கதன்னு இருக்கும். அது மாதிரி நம்மளால கட்ட முடியாததை கரையான் கட்டியிருக்கு பாருங்க. ஆனால் வந்து அதில் அதை வந்து கரையான் விட்டுட்டு போன பிறகு பாம்பு வந்து அதில் உட்காந்துக்கிறோம். அதனால தான் எல்லாரும் பாம்பு பொத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பாம்பு பொத்து இல்லை, ஆனால் அது வந்து கரையான் பொத்து. அவ்வளோதான்.